வணக்கம் மக்கள் சக்தி நேயர்களே, மீண்டும் சாத்தான் கிச்சனை பற்றி, கக்கூஸ் கிச்சனை பற்றி, சாத்தான் கிச்சன் அதை பற்றி மீண்டும் பார்க்க போகிறோம். அதுவும் ஒரு பயங்கரமான விஷயத்தோடு பார்க்க போகிறோம். அதை கேட்கும்போதே நமக்கே ஒரு மாதிரி இருக்கும் மனசு, அப்படி ஒரு விஷயம். வாங்க, மக்கள் சக்தி சேனலை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக போகும், ஒரு விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். பெரியவங்கள்லேருந்து சின்னவங்க, சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கிளியராக ஒரு விஷயத்தை புரியும்படி சொல்கிற சேனல் மக்கள் சக்தி சேனல். இதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க சேனலுக்கு போகலாம். அது என்ன இவங்க வந்து சாத்தான் கிச்சன், கக்கூஸ் கிச்சன் இப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்கன்னு பார்க்குறீங்களா? நான் வந்து குணா கேவ் சாத்தான் கிச்சன்னு பேர், அந்த குணா கேவுக்கு சாத்தான் கிச்சன் அப்படின்னு பேர் கொடுத்தாங்க. அதை பற்றி பேச வரத்துக்கு முன்னாடியே எனக்கு ஒரு அனுபவம். மற்றவங்க வீட்டு கிச்சனை பார்த்து அவங்க கக்கூஸ் கிச்சன் மாதிரி வச்சிட்ருக்காங்க அப்படின்னு சொன்னதுனால, அந்த கக்கூஸ் கிச்சன் அப்படின்னு சொன்னதுனால இப்படி சொன்னதுக்கு நீங்கள் சாத்தான் கிச்சன்னே சொல்லியிருக்கலாமே, சாத்தான்ங்கிறது ஒரு நல்ல விஷயம் தானேன்னு சொல்கிறதுக்காக சொன்னேனே வழிய, இது வந்து டிஃப்ரெண்ட்டு. இது வந்து நாரவாய் பேசினது, இது வேற வாய் பேசினது, அவ்வளோதான். இப்போ நான் சொல்ல போகிறது சாத்தான் கிச்சனை பற்றி. சாத்தான் கிச்சனுங்கிறது இந்த குணா கேவுக்கு வச்ச பேர் சாத்தான் கிச்சன். ஏற்கனவே ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். குணா கேவுங்கிறது இந்த குணா படம் ஒரு குகைக்குள்ளே எடுத்தாங்க, அதுக்கு பேர் குணா கேவ். அதில் ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் அதை எடுத்திருக்கார் அவர். அவர் எடுத்த போது அந்த படம் வந்து அவ்வளோ பிரபலமோ என்னவோ தெரியல. இப்போ அந்த மஞ்சுமல் பாய்ஸ்னு அந்த கேரளத்தில் படம் எடுத்தது தான் வந்து இப்போ ரொம்ப இதாக போயிட்டுருக்கு, நல்லா போயிட்டுருக்குன்னு சொல்லி நான் ஒரு வீடியோ போட்டேன் இல்லை. அந்த படத்தில் உள்ள அந்த குணா கேவை பற்றி சொல்லியிருந்தோம், நம்ம அந்த சாத்தான் கிச்சனை பற்றி சொல்லியிருந்தோம். என்னன்னாக்க, மக்கள் போனோன்னாக்கா அதுக்குள்ளே உழுந்துடுறாங்க, அந்த பக்கம் ரொம்ப ரிஸ்கான ஏரியா, அந்த பக்கம்லாம் போகக்கூடாது அப்படின்னு எல்லா காலத்துலேயும் இருக்குது. அது என்னவோ மஞ்சுமல் பாய்ஸ் போட்டதில் வந்து என்ன பார்த்தோம் நம்ம, ஃப்ரெண்ட்ஸில் ஒரு ஃப்ரெண்டு உழுந்ததை ஒரு ஃப்ரெண்டு காப்பாற்றுறான், அதே பெரிய விஷயமா பார்த்தோம். அதாவது தெரிஞ்சவன் நம்ம கூட பழகின ஃப்ரெண்டு காப்பாற்றுறான்னு. ஆனால் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னன்னாக்க, எவ்வளோ வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்கு பாருங்க. ஒரு 67 70 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதையை நான் இப்போ சொல்கிறேன். பெரிய கதை இல்லை, சின்னது, உண்மையானது, உருக்கக்கூடியது. அது என்னன்னாக்க, அந்த குணா கேவ்ஸ்குள்ள 1955 12th May 1955 பார்த்துக்கங்க. 5 60 40 45 55 65 69 70 வருஷம். இப்போ 2024க்கு அது 70 வருஷம் ஆகுது. அன்னி டேட்டில் ஒருத்தர் மதுரையிலேருந்து வந்த செண்பக நாடாருங்கிறவர் அந்த குணா கேவுக்குள்ள உழுந்ததை பற்றி தான் இப்போ பேச போகிறோம். அவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த செண்பக நாடாருங்கிறவர் வந்து தன்னோட பேர குழந்தைகள்லாம் கூட்டிகிட்டு, தன் பையன் பேர குழந்தைகள்லாம் கூட்டிகிட்டு அந்த குணா கேவை பார்க்க வந்திருக்காங்க. அதாவது ஒரு இடம் டேஞ்சர்னா அதை போய் பார்க்குறேன்னு போகிறாங்க பாருங்க, அந்த டேஞ்சர் அவங்கள இழுக்குதுன்னு இப்போ தான் எனக்கு தெரியுது. பார்க்குறேன்னு போய் அந்த டேஞ்சர் கிட்ட போய் பார்க்குறேன்னு போகிறதா, ஏதோ எட்டி பார்த்துட்டு வர வேண்டியதானே. அதுவும் இல்லாமல் குழந்தைகளை கூட்டிகிட்டு போய் அங்கே பார்த்துட்டு இருக்கார். அவரோட ஹேபிட் வந்து மவுண்டனை பார்க்கறது, இந்த குகைக்குள்ளே பார்க்கறது, இதெல்லாம் அவரோட ஹேபிட்டு, ஆசை. அதனால அவர் என்ன பண்ணியிருக்கார், அதில் உள்ள கல்லை தூக்கி போட்டிருக்கார். கல்லை தூக்கி போட்டால் அந்த உள்ளே போய் எவ்வளவு தூரம் உழருது அதன்னு பார்க்கணும் கேட்கணுங்கிறத அதை போட்டுட்டு இப்படி காதை கொடுத்து கேட்பார். இப்படி உள்ள பழக்கத்தில் அவர் ஒரு கல்லை போட்டுட்டு அப்படி கேட்கும்போது கால் ஸ்லிப்பாகி அவரே கீழே விழுந்துட்டார். அதில் அந்த யோசிச்சு பாருங்க, 500 அடி, என்னை விட 100 மடங்கு, என்னோட அடி 5'1" 5'2", இதை விட 100 மடங்கு 500 அடி மேலேந்து கீழே டைரக்டாக போய் விழுறாருன்னா எவ்வளவு கொடுமை. அடித்து அங்கங்கே அடித்து கிடிச்சு உள்ளே போய் விழுந்துட்டார் அவர். வெளியிலேருந்து தாத்தா தாத்தான்னு பேரனுங்க கத்துறானுங்க. வெளியில் அவ பையன் வந்து எல்லார்ட்டையும் கெஞ்சுறான், எப்படியாவது எடுத்து கொடுங்க எடுத்து கொடுங்கன்னு. யாரும் முன்னுக்கு வரல, எல்லாரும் பயந்துட்டு போயிட்டு இருக்காங்க. அப்போ அவன் அந்த காலத்திலேயே அறிவிக்கிறாங்க, 1 கோடி 1 கோடி பணம் தரேன், எங்கள் அப்பா உடலை எடுத்து கொடுத்துறேன். அவ்வளோ அவள் அப்பா மேலே அவனுக்கு மரியாதை பாசம். எங்கள் அப்பா உடலை எடுத்து கொடுத்துருங்கன்னு கெஞ்சி 1 கோடி ரூபாய் தரேன் அப்படிங்கிறத அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மக்கள்லாம் அப்படி பார்க்குறாங்க, எல்லாம் பார்க்குறாங்க, ஒருத்தரும் வர்றதுக்கு தயாராக இல்லை. ஆனால் இதில் ஒரு ட்விஸ்ட்டு என்னென்னா, இந்த மஞ்சுமல் பாய்ஸ்லேயாவது ஃப்ரெண்ட்ஸு போய் பழக்கம், அந்த ஃப்ரெண்டு காப்பாற்றினா, ஒரு ஃப்ரெண்டு காப்பாற்றினாங்கிற மாதிரி காட்டினாங்க. ஆனால் இந்த உண்மை கதையில் 1955ல் நடந்தது இது. ஒருத்தர் தான் வரேன், குப்புசாமி நாயுடுங்கிறவர் ஒருத்தர் தான் வந்து உள்ளே இறங்குறேன் அப்படின்னு வரார். இவர் அந்த செண்பக நாடாருக்கு எவ்வித உறவோ நட்போ எதுவுமே கிடையாது. கேள்விப்பட்டுட்டு இது ஏன் நம்ம போய் ட்ரை பண்ணுவோமே, இப்போ என்ன வந்தது அப்படிங்கிறதுனால அவர் வரார். அவருக்கு காசு எல்லாம் தேவையும் இல்லை, காசும் எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு அவர் வரார். வந்து உள்ள அதுக்கு முன்னாடி என்னன்னாக்க, இந்த என்ன கெஞ்சி கேட்குறாங்க, உங்கள் குடும்பத்தெல்லாம் நாங்கள் காப்பாற்றுறோம், யாராவது உள்ளே போயிட்டோன்னா, நாங்கள் போயிட்டோன்னா எங்கள் குடும்பத்தை காப்பாற்றுவீங்களான்னு அங்கே நிறைய பேர் கேட்டுருக்காங்க. அதுக்கு அவன் பையன், நான் உங்கள் குடும்பத்தை காப்பாற்றுறோம், சப்போஸ் அப்படி ஏதான ஆயிடுச்சுன்னா குடும்பத்தை காப்பாற்றுறோம், நீங்கள் ட்ரை பண்ணுங்கன்னெலாம் கெஞ்சின்னு இருக்கிற போது தான் இந்த குப்புசாமி நாயுடுங்கிறவர் இவர் வந்து நான் போகிறேன்னொடனே உங்கள் குடும்பத்தை நான் காப்பாற்றுறேன், எழுதி தரேன்ட்டு, அதெல்லாம் கூட அவசியம் இல்லை, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி அவர் உள்ளே இறங்கி போய் பார்த்து அவரை பார்த்துட்டோம். அந்த 500 அடி இறங்கி போய் பார்த்தாச்சுங்கிறதுக்கு அந்த செண்பக நாடாரோட அருணா கயிறை அறுத்து கட் பண்ணிட்டு மேலே வர்றார். அவர் மேலே வந்து இது போல் காப்பாற்றி இருக்கார் அப்படின்னு சொல்லி, இந்த இடத்துல இருக்காருன்னு சொல்லி வந்து சொல்கிறாங்க. உடனே அதுக்கு ஏற்ற கயிறெல்லாம் உள்ளே போகணும் இல்லையா, பெரிய கயிறாக வேணும், தடி கயிறாக வேணும், இவர் வெயிட்டை தாங்குற கயிறாக வேணும், இவர் அவரை தூக்கிட்டு வரும்போது அந்த எல்லா வெயிட்டையும் தாங்குற கயிறாக வேணும்ட்டு ஒரு 2 லாரி சுற்றுல கயிறெல்லாம் வர்றது வந்து இந்த குப்புசாமி நாயுடு தான் உள்ளே போய் எடுத்து வந்து பத்திரமா கொடுக்குறார். உடல் என்னைக்கு வந்தது? இவரோட உடல் வந்து உயிர் போனது 12 மே 1955. குப்புசாமி நாயுடு உள்ளே போய் உடலை எடுத்துட்டு வந்தது 13 மே 1955. மறுநாளே எடுத்துன்னு ஒரு 24 ஹவர்ஸில் எடுத்துன்னு வந்திருக்கார். வந்து கொடுத்துட்டு பையன் 1 கோடி தரேன்னப்ப அதெல்லாம் வேண்டாம், காசுக்காக நான் பண்ணலன்ட்டு போயிருக்கார். எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. இதெல்லாம் தான் சனாதன தர்மம். இது வந்து இந்த சனாதன தர்மத்தை அழிப்பேன், இதை குறிப்பிட்டு சொல்லி அழிப்பேன்னு சொல்லி சொல்ல பாருங்க, சொன்னவங்களை அழிச்சிருவாங்க. யாருன்னே தெரியல, ஒரு தெய்வம் போல வந்து அந்த பையனுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன். அவரோட செண்பக நாடார் உயிர் போயிடுத்து சரி, அவ பையன் துடிக்கிறான் அப்பா பாசத்துல, அந்த பையனுக்கு சாட்டிஸ்ஃபை ஆக்கிறதுக்கு ஒருத்தர் உள்ள போய் உடலை எடுத்து வெளியில கொண்டு வந்திருக்காரு. நம்ம என்ன நினைப்போம், போனோம் போயிட்டான், நம்ம என்னத்த பண்றது, அங்கேயே நின்று சாமியை வேண்டிட்டு வந்துருவோம் அப்படின்னு இல்லாம ஒரு ஈமச்சடங்கு பண்ணணும், எப்படியாவது வேணும். ஆனா அந்த பையனுக்கு தனக்கு போகவும் பயம், இருக்கிறவங்க யாராவது போறீங்களா, உங்களுக்கு 1 கோடி தரேன் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. கேட்டு அது நல்லபடியா அந்த குப்புசாமி நாயுடு கொடுத்துட்டார். ஆனா அதுக்கப்புறம் கொஞ்சம் அவர் ஒரு மாதிரி மைண்டு அப்செட்டாக தான் இருந்தாராம், சைக்கலாஜிக்கலாக கொஞ்சம் அஃபெக்ட் ஆகி தான் இருந்தாராம். 5 வருஷம் கழிச்சு அவர் இறந்துருக்கார். இந்த இம்பேக்டாக கூட இருக்குமோ 5 வருஷம் கழிச்சு இறந்ததுன்னு கேட்டதுக்கு அவ பொண்ணு இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை. ஆனால் என்னன்னாக்க அவரை வந்து இன்னும் மக்களுக்கு அவரை வந்து வெளியில தெரியப்படுத்தாம, குப்புசாமி நாயுடு இவ்வளோ ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்காருங்கிறத மக்களுக்கு வெளியில தெரியப்படுத்தாம இருந்திருக்காங்க. அவருக்கு அங்க ஒரு கோடி தரேன்னு சொன்னவன் அவருக்கு அங்க ஒரு கோயிலே கட்டி இருந்திருக்கலாம். குணா கேவ்கிட்டே ஒரு கோயில், அந்த ராஜவேல் அதாவது அந்த Shenbaga நாடார் பையன், அந்த ராஜவேல் நாடார் அந்த பையன் அப்படி பண்ணி இருந்திருக்கலாம். ஆனால் வந்து இவரோ ஒரு கோடி வேண்டான்ட்டார். அந்த இடத்துல நினைவு சின்னமாவது அவர் சின்னத்தை வச்சிருந்துருக்கலாமே. அது ஒன்று தான் அவங்க பொண்ணு சொல்லியிருக்காங்க. மற்றபடி இந்த செண்பக நாடார் நினைவாக அங்கே ஒரு சின்ன கல்வெட்டு வச்சு அதில் வந்து பொறிச்சு இதெல்லாம் பொறிச்சு அதை மேலே வேற யாரும் எதுவும் ஒட்டிடக்கூடாதுங்கிறதுனால செண்பக நாடார் இறப்பு இந்த டேட்டு அப்படின்லாம் சொல்லி அந்த பையன் அங்கே வச்சுருக்கான். அதுக்கு பக்கத்துலேயே இன்னொரு ஒரு வெள்ளை கல் இருக்குது. அந்த கல்லில் வந்து ஒரு வெள்ளைக்காரன் காலத்தில் போய் அங்கே உழுந்தது. அந்த வெள்ளைக்காரனுக்காக அங்கே அதை வச்சுருக்காங்க. இது வந்து விதின்னு சொல்கிறதா என்னன்னு சொல்கிறதுன்னு தெரியல. அது ஒரு பெரிய பயங்கரமான குகை. அந்த பக்கம் போகாதீங்கன்னா அது என்னதான் பார்ப்போமேன்னு போய் அவங்க உழறாங்கல்ல, அது கண்டிப்பாக அவங்களுக்கு டெத்து இப்படி அமையணும்னு இருக்கிறதுனால ஆறுது போல இருக்கு. தயவு செஞ்சு இந்த மாதிரியான வீடியோஸை கேட்டுவிட்டு நீங்கள் அங்கே போகணுங்கிறத பார்க்காதீங்க. என்னத்துக்கு சொல்கிறதுனா, முகம் தெரியாத நபர்கள் கூட ஒரு நபர்களுக்கு உதவ வர்றாங்க, எவ்வளோ ஒரு பெரிய விஷயம் அது ஒன்று. இன்னொன்று வந்து இப்போ 70 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள உழுந்த இவங்கள ஒரு நாளில் வெளியில கொண்டு வந்திருக்காங்க அந்த காலத்திலேயே. ஆனால் இப்போ பாருங்க, நம்ம 3 வருஷத்துக்கு முன்னாடி சுஜித் குழந்த அதில் உளுந்து எல்லாரும் அந்த தீபாவளி கொண்டாடவே கஷ்டப்பட்டோம். அந்த குழந்தைய எடுக்க அவ்வளோ கஷ்டப்பட்டோம். அதே மாதிரி இப்போ நடுவில் இவ்வளோ மழையில் இந்த வேளச்சேரியில் ஒரு வாரம் ஆச்சு அந்த 2 பசங்களை வெளியில் எடுக்கிறதுக்கு. ஆனால் இது வந்து ஒருத்தர் வந்து சொல்லி உள்ளே போய் இறங்கி பார்த்து இருக்கார் அப்படின்னு சொல்லி மேலே வந்து அத்தனை ஒரு உபகரணங்களையும் எடுத்துட்டு உள்ளே போய் மறுபடியும் இத்தனைக்கும் அவருக்கும் அவருக்கும் எவ்வித நட்பும் கிடையாது, சொந்தமும் கிடையாது, எதுவும் கிடையாது. சரி நம்ம இவங்களுக்கு உதவலாமேன்னு போய் பண்ணுறாரு ஒருத்தர். அவர் அந்த கொடைக்கானலுக்குள்ளேயே இருக்கார். அவர் வெளி மதுரைக்காரர்லாம் கூட இல்லை, கொடைக்கானல்ல இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு அவர் வந்து அவர் உள்ள வந்து எடுக்கிறார். ஸோ இதெல்லாம் வந்து மக்களே என்ன சொல்றதுன்னா, தெய்வம் சாத்தான்கள்ங்கிறது வந்து கெட்டவர்களா அதுங்க உள்ள தள்ளலை, நம்ம மனசு சாத்தானா போய் அதுக்கிட்ட ஏதோ நோண்டி பார்த்து நம்ம போய் உழறோம், அதுதான். ஆனால் அதெல்லாம் சாத்தான்கள்லாம் மனசுலையும் பூராம தெய்வங்கள் தான் இருந்து நம்மளை காப்பாற்றணும். இது மாதிரியான பயங்கரம் இதில் உள்ள உழறதுங்கிறதுலாம் ரொம்ப பயமாக இருக்குது, கேட்க பயமாக இருக்குது. நம்மளை சுற்றி கடவுள் இருந்து நம்மளை காப்பாற்றணும்னு வேண்டிக் கொண்டு இந்த guna cave, சாத்தான் கிச்சன், கக்கூஸ் சமையலறை, இதை பற்றி இன்னைக்கு எனக்கு பேசணும்னு தோணித்து. ஏன்னா அந்த மஞ்சுமல் பாய்ஸை பற்றி பேசினதுக்கப்புறம் இதை பற்றிலாம் நிறைய விஷயங்கள் கூகுளில் பார்க்கறதுனால அதை சொல்லணும் மக்களுக்குங்கிறதுனால சொல்கிறேன். இப்படி நமக்கு உதவும் குணம் இருக்கணும். உதவுற குணம் வந்து ஒரு தைரியத்தை வளர்த்துட்டு அசட்டு தைரியமாக போகிறது அது வேற விஷயம். அவரும் உயிர் போயிருந்தாருன்னா அது அசட்டு தைரியம்னு இருக்கலாம். இல்லைன்னா கடைசியில் உதவுற எண்ணம் இருந்ததே மகான்னு சொல்லுவாங்க, அவ்வளோதான் சொல்லுவாங்க. அதுக்கு மேலே என்னத்தை பண்ண போகிறாங்க? ஒரு கல்வெட்டு கூட வைக்கல. இருந்தாலும் இதெல்லாம் திருவிளையாடல் தான், இறைவனின் திருவிளையாடல். இதோட நான் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். நீங்கள் தயவு செஞ்சு மஞ்சுமல் பாய்ஸ் இந்த உங்களுக்கு யாராவது சம்மந்தம் இல்லாதவர்கள் என்னைக்காவது ஹெல்ப் பண்ணியிருக்காங்களா? உதவியாவது இது மாதிரி உதவி இல்லாட்டினாலும் ஏதாவது ஒரு சின்ன உதவியாவது பண்ணியிருக்காங்களா? என்ன உதவிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி. மக்கள் சக்தியின் அம்பத்தூர் விசா இத்துடன் முடித்துக் கொள்கிறேன்.